ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு எக்கனாமிக் பாடத்தை பார்க்க போகிறோம். எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7ஆம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகத்தில் வரி மற்றும் அதன் முக்கியத்துவம் அப்படின்னு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்தை பார்க்க போகிறோம். இதையும் நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC மாதிரி போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். சுருக்கமாக பார்க்கலாம். பாடத்தை பார்த்து முடிச்சுட்டு இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம். சிம்பிளாக பார்த்து முடிச்சிடலாம், விடுங்க. இந்த பாடத்தில் மெயினாக எதை பற்றி பேசுகிறாங்கன்னா வரியை பற்றி பேசுகிறாங்க. வரின்னா என்ன, அந்த வரியை அரசாங்கம் எப்படி விதிக்குது, வரியில் என்னென்ன டைப் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேசுகிறாங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல திருக்குறள் ஒன்றை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும்னா என்னது? அதாவது ஒரு நல்ல அரசு, வலிமையான அரசு அப்படிங்கிறது இயற்றல். இயற்றல்னா சட்டம் போடுதல். வரி எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம் போடணும். அந்த சட்டத்தின் மூலமாக வரியை ஈட்டணும். அந்த வரியை வச்சு மக்களை காப்பாற்றணும். காப்பாற்றுறதுக்காக எல்லா வரியையும் செலவு பண்ணக்கூடாது. அதை மீதம் வச்சுருந்து எதிர்காலத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வகுக்கணும். இப்படி பண்ணாதான் அது ஒரு நல்ல அரசு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்கள், காளிதாசர். காளிதாசர் என்ன சொல்கிறாருன்னா, சூரியன் எப்படி பூமியிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சி அதை மேகமாக மாற்றி அதிகமான மழையை ஒரு இடத்துல கொடுக்குதோ, அதே மாதிரி தான் அரசன் குடிமக்கள்லேருந்து வரியை வசூலித்து அவங்க நலனுக்காக செலவு பண்ணுறான். வரி வந்து நல்லது அப்படின்னு காளிதாசர் சொல்லியிருக்காரு. இந்த கூற்றை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, யார் சொன்னாங்கன்னு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து வரிக்கு போகிறோம். வரினா என்ன? ஒரு அரசாங்கம் சில நல்ல காரியங்களை பண்ணணும் அப்படின்னா அதற்கு பணம் தேவைப்படும். அந்த பணத்தை தான் வரியாக நம்மகிட்டருந்து வாங்குறாங்க. இந்த வரி வாங்குறதை பற்றி பேராசிரியர் சேலிக்மேன் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, வரி அப்படிங்கிறது ஒருத்தர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பு, கவர்மெண்ட்டுக்கு கட்டாயமாக கொடுக்கணும் அப்படின்னு சேலிக்மேன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, வரி நல்லது, வரியை அரசாங்கத்துக்கு கொடுக்கணும், அது நல்ல விஷயந்தான் நமக்கு தெரியுது. அந்த வரியை ஒரு அரசாங்கம் எப்படி போடணும்? கண்ணா பின்னான்னு போட முடியுமானா கண்ணா பின்னான்னு போடக்கூடாது. போட்டால் மக்கள் துன்பப்படுவாங்க. அதை சில ரூல்ஸுக்கு உட்பட்டு தான் போடணும். அந்த ரூல்ஸ் என்ன? அதைத்தான் ஆடம் ஸ்மித்து 4 வகையான வரி விதிப்பு கோட்பாடாக சொல்கிறார். என்னென்ன கோட்பாடு பாருங்கள். சமத்துவ விதி, உறுதிப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி. இந்த 4 விதியையும் வச்சு தான் ஒரு வரியை விதிக்கணும் அப்படின்னு ஆடம் ஸ்மித் சொல்கிறாரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சரி, இதை கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாமா? இந்த 4 விதியும் என்னன்னு பார்ப்போமா?
முதல்ல பார்க்குறது சமத்துவ விதி. சமத்துவ விதினா என்னது? அதாவது மக்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு வரியை விதிக்கணும், மக்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு வரியை விதிக்கணும். இப்போது பணக்காரனாக இருந்தால் அதிகமான டேக்ஸ் கட்டுறதுல அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏழையாக இருந்தால் அவனால் டேக்ஸ் கட்ட முடியாது. அப்போ ஏழைக்கு ஒரு விதமாக வரியும் பணக்காரனுக்கு ஒரு விதமான வரியும், அப்போ அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி போடணும். அதுதான் சமத்துவம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த வரியையும் எளிமையாகவும் நியாயமாகவும் விதிக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. சமத்துவ விதினா தெரிஞ்சிருச்சா? எல்லாத்தையும் சமத்துவமாக நடத்துறது. அடுத்தது உறுதிப்பாட்டு விதி. உறுதிப்பாட்டு விதினா அரசாங்கம் ஒரு வரியை போடுறாங்கன்னு வைங்க, அந்த வரியை அடிக்கடி கண்ணா பின்னான்னு மாற்றிக்கலாமா? மாற்றினா எல்லாருக்கும் பாதிப்பு வரும்ல. இப்படி மாற்றக்கூடாது, ஒரு உறுதிப்பாட்டு தன்மையோட வரியை விதிக்கணும் அப்படிங்கிறது தான் உறுதிப்பாட்டு விதி. அடிக்கடி வரியை சேஞ்ச் பண்ணக்கூடாது, ஒன்ஸ் போட்டால் அதை நீண்ட காலத்துக்கு அப்படியே பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் உறுதிப்பாட்டு விதி. அடுத்தது வசதி விதி. வசதி விதினா அதாவது வரி செலுத்துறவங்களுக்கு அதிகபட்சமான வசதிகளை வழங்கணும். அதாவது வரியை எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதே போல் அவங்களுக்கு அதிகபட்சமான வசதியையும் கொடுக்குற மாதிரி இருக்கணும். உடனே எனக்கு வரியை கட்டுன்னு போய் டார்ச்சர் பண்ணலாமா? அப்படிலாம் பண்ணக்கூடாது. வரியை கட்டணுமா? சரி, உனக்கு ஒரு டைம் கொடுக்குறேன், உனக்கு ஒரு 2 மாதம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே வரியை கட்டு அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற நம்ம வசதி. இப்படி வசதியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அடுத்தது சிக்கன விதி. சிக்கன விதினா என்னென்னா, அரசாங்கம் வரியை விதிக்கிறாங்க இல்லையா, அந்த வரியை விதித்து வரியை வாங்குறாங்க. வாங்குற எல்லா காசையும் செலவு பண்ணிடலாமா? எல்லா காசையும் செலவு பண்ணால் அப்புறம் அரசாங்கம் திவால் தான் ஆகணும். அப்போ அந்த வரியிலிருந்து குறைந்த அளவு தான் தொகையை செலவிடணும், மீதி காசை எதிர்காலத்துக்காக கருவூலத்தில் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் சிக்கன விதி. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது 4 விதியை சொல்லியிருக்காரு ஆடம் ஸ்மித்து. சமத்துவ விதினா எல்லாருக்கும் பொருளாதாரத்தில் சமமாக இருக்கிற மாதிரி விதிக்கணும். உறுதிப்பாட்டு விதினா வரியை உறுதியோடு விதிக்கணும். வசதினா வசதியை கொடுக்கணும் அவங்களுக்கு. சிக்கன விதினா சிக்கனமாகவும் அந்த வரியை வசூலித்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? வரி விதிப்போட வகைகளை கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்தில் 3 டைப்பாக வரியை விதிக்கிறாங்க. எத்தனை டைப்பு? 3 டைப்பாக வரியை விதிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, விகிதாச்சார வரி அப்படிங்கிறது ஒரு டைப்பு, வளர்வீத வரிங்கிறது ஒரு டைப்பு, தேய்வு வீத வரிங்கிறது ஒரு டைப்பு. இந்த 3 டைப்பையும் கொஞ்சம் பார்ப்போமா? பார்த்தா உங்களுக்கு புரியும். முதல்ல பார்க்குறது விகிதாச்சார வரி. விகிதாச்சார வரினா, விகிதாச்சாரம்னா என்னது? ரேஷியோ. ரேஷியோ அடிப்படையில் வரியை விதிக்கிறது. அதாவது மக்களுடைய வருமான அளவை பொருட்படுத்தாமல் ரேசியோ அடிப்படையில் விதிக்கிறது. ஒரே மாதிரி இருக்கும். இப்போது 10,000 ரூபா வாங்குகிற ஒருத்தர் 10% டேக்ஸ் கட்டணும்னு சொல்கிறாங்கன்னு வைங்க. எவ்வளோ ஆச்சு? 10,000 ரூபானா 1000 ரூபா டேக்ஸாக கட்டுறாரு. அதுவே 1 லட்ச ரூபா வாங்குகிற ஒருத்தர் 10% டேக்ஸ் கட்டணுன்னா அவர் 10,000 ரூபா கட்டுவார். ரெண்டு பேருக்கும் ரேஷியோ ஒன்று தான். ஆனால் இந்த கம்மியாக சம்பளம் வாங்குறவர் கம்மியாக கட்டுவார், அதிகமாக சம்பளம் வாங்குறவர் அதிகமாக கட்டுவார். இதான் வந்து விகிதாச்சார வரி ரேஷியோ, அதாவது விகிதாச்சார அடிப்படையில் வச்சுருப்பாங்க. அடுத்தது வளர்வீத வரி. வளர்வீத வரினா வருமானம் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப வரி விகிதமும் மாறுபடும். வரி விகிதம்னா அந்த டேக்ஸ் போடுற ரேஷியோ மாறுபடும். இப்போது கவர்மெண்ட் ஸ்டாஃபெல்லாம் சம்பளத்துலேருந்து டேக்ஸ் கட்டுறாங்கன்னு வைங்க. அதில் எப்படி இருக்கும்னா 5 லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்தால் டேக்ஸ் கிடையாது. 5 லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா 10 லட்ச ரூபா வரைக்கும்னா அதுக்கு ஒரு விதமான வரி. இப்போது 10% போடுவாங்க. உதாரணமாக சொல்கிறேன், சரியாக தெரியல, உதாரணமாக சொல்கிறேன். இப்போ அவங்க 10 லட்சம் டு 5 லட்சம் சம்பாதிக்கிறாங்கன்னா 5% போடுவாங்க. 5 டு 20 லட்சம் சம்பாதிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு விதமான டேக்ஸ். அதாவது அதிகமாக சம்பளம் வர வர இந்த டேக்ஸ் ரேஷியோவும் கூடிக்கிட்டே போகும். அதான் வளர்வீத வரி. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி டேக்ஸை கட்டிக்கிட்டே இருப்போம். அடுத்து தேய்வு வீத வரி. இது என்ன அப்படின்னா ரேஷியோ கணக்கெல்லாம் கிடையாது. நீ 10,000 ரூபா சம்பாதிச்சாலும் 1000 ரூபா டேக்ஸ் கட்டு, நீ 1 லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் 1000 ரூபா டேக்ஸ் கட்டு அப்படிங்கிறது தான் தேய்வு வீத வரி. இதை பார்த்தோம்னா எப்படி இருக்குது? 10,000 ரூபா சம்பாதிக்கிறவன் 1000 ரூபா கட்டுறான், 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனும் 1000 ரூபா கட்டுறான். இது வந்து அப்படி, அதாவது ஏழையாக இருக்கிறவன் டேக்ஸ் கட்டி கட்டி தேஞ்சே போயிடுவான். அதுதான் தேய்வு வீத வரி. புரியுதுங்களா? அப்போ இப்படி தான் வரியை விதிக்கிறாங்க. இங்கே கிராஃபை பார்க்கும்போது தெரியும், விகிதாச்சார வரி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே ரேஷியோ, எல்லாரும் ஒரே மாதிரி தான் டேக்ஸ் கட்டணுங்கிறது. வளர்வீத வரிங்கிறது வந்து நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அந்தளவுக்கு கட்டணும். தேய்வு வீத வரிங்கிறது எல்லாரும் ஒரே மாதிரி டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிறது. ஸோ இதை பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது வரியுடைய வகைகளை கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்திலேயே வரியை ரெண்டு டைப்பாக விதிக்கிறாங்க. ஒன்று நேர்முக வரி, இன்னொன்று மறைமுக வரி. நேர்முக வரின்னா டைரெக்டாக ஒருத்தர் மேலே போடுற டேக்ஸ். மறைமுக வரின்னா இன்டைரக்டாக நம்ம டேக்ஸ் கட்டுறோம், அதான் மறைமுக வரி. அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். முதல்ல நேர்முக வரியை பார்ப்போம். நேர்முக வரி யார் மேலே போடுவாங்கன்னா ஒரு தனியாள் மேலேயோ ஒரு நிறுவனத்தின் மேலேயோ போடுவாங்க. இப்போ ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு டேக்ஸ் உண்டு. ஒரு கம்பெனி 10 லட்ச ரூபா சம்பாதிக்குதுன்னா அதுக்கும் டேக்ஸ் உண்டு. கம்பெனி மேலேயோ தனியார் மேலேயோ டேக்ஸை போடுவாங்க. அவர் அந்த வரியை கட்டித்தான் ஆகணும். இந்த வரியை யாருக்கும் மாற்ற முடியாது, அந்த வரியை அவர் தான் கட்டி ஆகணும். இப்போ உதாரணமாக சொல்லணுன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சொத்து வரி, தனியார் சொத்து வரி, வருமான வரி, உறுதிமொழி பத்திரங்கள் மீதான வரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேர்முக வரி. இப்போ நான் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிறேன், என் மேலே ஒரு டேக்ஸ் போடுறாங்கன்னா நான் தான் கட்டணும், வேறு யார் கட்டுவாங்க? வருமானம் நான் சம்பாதிக்கிறேன்னா அதுக்கான டேக்ஸை நான் தான் கட்டணும். இது வந்து நேர்முக வரி. புரியுதுங்களா? அப்போ சொத்து வரி, வருமான வரி, உறுதிமொழி பத்திரங்களின் மீதான வரி எல்லாம் வந்து நேர்முக வரி. இங்கே வந்து ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நேர்முக வரியை வசூல் பண்ணுறதுக்காகவே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை மத்திய அரசாங்கம் உருவாக்கியிருக்குது. எப்படி உருவாக்கியிருக்குதுன்னா, மத்திய வருமான சட்டம் 1963 கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் முக்கியம்பா. மத்திய வருமான சட்டம் 1963 கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் நேர்முக வரியை வசூலிக்கிறதுக்காக மத்திய வருவாய் வாரியம், அதாவது Central Board of Direct Tax அப்படிங்கிற ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டையே உருவாக்கியிருக்கிறாங்க. அவங்க தான் இந்த நேர்முக வரி எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வசூல் பண்ணுறவங்க. இந்த சட்டத்தை பாருங்கள், அது மட்டும் முக்கியம். அடுத்தது நேர்முக வரிக்கு சில உதாரணங்கள் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது நிறுவனங்கள் வரி. நிறுவனங்கள் வரின்னா நிறுவனங்கள் மேலே போடக்கூடிய வரி. ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி வந்து ஏதோ ஒரு பொருளை விற்கிது. இப்போ வந்து ஒரு உதாரணமாக ஒரு பாட்டை விற்கிறாங்கன்னு வைங்க, அதுக்கு வந்து காப்பிரைட் வாங்கியிருப்பாங்களே. காப்பிரைட்னா காப்புரிமை, காப்புரிமை வாங்குறது. அந்த நிறுவனம் ஏதோ ஒரு பொருளை கொடுக்குது, அதுக்கு வட்டியையும் வாங்குதுன்னு வைங்க. அல்லது வேறு ஏதாவது சொத்துக்களை விற்கிது, அல்லது வேறு ஏதாவது சர்வீஸை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இன்கம் வரும். அந்த இன்கம் மேலே போடுறது தான் நிறுவன வரி. நிறுவன வரினா எது எதுன்னு பார்த்துக்கோங்க, அதுதான் கொஞ்சம் முக்கியம். இந்த நிறுவன வரியை நிறுவனங்கள் மேலே தான் போடுவாங்க. அடுத்து சொத்து வரி. சொத்து வரினா ஒருத்தர் வச்சுருக்கிற சொத்து மேலே போடுவாங்க. என்னென்ன வரி போடலாம்? வீட்டு மேலே டேக்ஸ் போடலாம். காரு பஸ் வச்சுருக்காருன்னா அதுக்கு மேலே டேக்ஸ் போடலாம். நகை வச்சுருக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வச்சுருந்தா அதுக்கும் டேக்ஸ் உண்டு. அதிகமான பணம் வச்சுருந்தா அதுக்கும் டேக்ஸ் உண்டு. அடுத்து வேறு என்னென்ன இருக்குது இங்கே இருக்குது பாருங்கள். நகர்ப்புறத்தில் நிலம் வச்சுருக்கிறாருன்னா நிலத்துக்கு மேலேயும் டேக்ஸ் இருக்குது. கப்பல், படகு, விமானம் வச்சுருந்தா அதுக்கும் டேக்ஸ் இருக்குது. அதாவது ப்ராப்பர்ட்டியாக வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வரி இருக்குது. அதுதான் வந்து சொத்து வரி. இந்த சொத்து வரியை எப்படி விதிப்பாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் நடைமுறையில் உள்ள சந்தை மதிப்பு, அதாவது இந்த வருஷம் என்ன வேல்யூ இருக்குது, அடுத்த வருஷம் என்ன வேல்யூ இருக்குதுன்னு ஒவ்வொரு வருஷமும் அதை முடிவு பண்ணி தான் அது மேலே சொத்து வரி விதிப்பாங்க. அடுத்து அன்பளிப்பு வரி. அன்பளிப்பு வரினா நமக்கே தெரியும் இல்லையா? இப்போ அன்பளிப்பாக ஏதோ ஒரு பொருள் வருது அப்படின்னா அதுக்கும் வரி இருக்குது. இந்த இடத்துல இன்னொன்று நான் சொல்லிக்கணும், நீங்கள் வீடியோக்கு லைக் போட்டிங்களா? லைக்கெல்லாம் போடுங்க, ஏன்னா லைக்குக்கெல்லாம் வரி கிடையாது, சரிங்களா? எங்கே பாயிண்ட் வச்சேன் பார்த்தீங்களா? நம்ம வீடியோவை எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறது கம்மியாக இருக்குது. மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்துன்னு கமெண்ட்டையும் போட்டு விடுங்க. சரி, அடுத்து நம்ம பார்க்குறது சொத்து வரி. சொத்து வரியை முன்னாடியே பார்த்தாச்சு. முன்னோர் சொத்துக்கள் மேலே வரியை போடுவாங்க, அதான் வந்து சொத்து வரி. அடுத்தது மறைமுக வரிக்கு வரோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது நேர்முக வரிங்க. நேர்முக வரியில் என்னென்ன வருது? அன்பளிப்பு வரி வருது, சொத்து வரி வருது, அப்புறம் நிறுவன வரிலாம் வருது. அடுத்து மறைமுக வரி. மறைமுக வரினா ஒருத்தர் மேலே போட்ட டேக்ஸை இன்னொருத்தர் மேலே மாற்ற முடியும். இப்போது நான் வந்து ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்குறேன்னு வைங்க. இப்போ போய் ரவை ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரேன் அப்படின்னா அந்த ரவையை தயாரித்தவங்க அந்த ரவை மேலே டேக்ஸ் கட்டியிருப்பாங்க. நான் வாங்கும்போது என்ன பண்ணுறாங்க, அதை வித்து ஜிஎஸ்டின்னு சொல்லி அந்த டேக்ஸை எனக்கு மாற்றி விட்டுறாங்க. அவங்க கட்டின டேக்ஸை, அவங்க கட்ட வேண்டிய டேக்ஸை எனக்கு மாற்றி விட்றாங்க. இப்படி அடுத்தவர் மேலே மாற்ற முடிஞ்சால் அதான் மறைமுக வரி. மறைமுக வரிக்கான உதாரணத்தை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சேவை வரி, சர்வீஸ் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது. அதாவது ஏதோ ஒரு சர்வீஸை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு டேக்ஸ் போடுவாங்க. இப்போ உதாரணமாக நான் வீட்டில் வந்து ஃபைபர் நெட்டு கனெக்ஷன் போட்டிருக்கேன். அந்த நெட்டுக்கு அவங்க சார்ஜ் போடுவாங்கள்ல, அதான் வந்து சர்வீஸ். எனக்கு இன்டர்நெட் சர்வீஸை கொடுக்குறாங்க, அதை நான் யூஸ் பண்ணுறேன். அந்த சர்வீஸுக்கு காசு இருக்குது, அந்த சர்வீஸுக்கு மேலேயும் டேக்ஸ் போடுவாங்க. அடுத்தது விற்பனை வரி. அதாவது விற்பனை வரியை மதிப்பு கூட்டப்பட்ட வரி, வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஜிஎஸ்டிக்கு முன்னால் இருந்தது. இதுவும் வந்து ஒரு விதமான மறைமுக வரி தான். அதை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அதை தூக்கிட்டாங்க. அடுத்தது கலால் வரி. இதை வந்து ஆயத்தீர்வை வரின்னு சொல்லுவாங்க. இதை வந்து மத்திய அரசாங்கம் மட்டும்தான் வசூலிக்கும். அதாவது கலால் வரி அப்படின்னா மொத்த விற்பனையாளர்கிட்ட இருந்தும் சில்லறை விற்பனையாளர்கிட்ட இருந்தும் பொருளை வாங்குறாங்கன்னு வைங்க. இந்த கஸ்டம்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருள் வாங்குறேன்னா வெளிநாட்டில் அவன் பல்காக விற்றுக்கிட்டு இருப்பான். அவங்ககிட்டருந்து என்கிட்ட ஒரு 100 பீஸ் வருது வாங்குறேன் அப்படின்னா அதுக்கு நான் கஸ்டம்ஸ் கட்டணும்ல, அதுதான் வந்து கலால் வரி. கலால் வரியை பொறுத்த வரைக்கும் இப்போ வெளிநாட்டிலேருந்து நான் ஒரு பொருள் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஜிஎஸ்டி போடுவாங்களா? ஜிஎஸ்டி போட மாட்டாங்க. இங்கே வரும்போது கஸ்டம்ஸ் டேக்ஸ் கட்டணும். அதுதான் வந்து கலால் வரி. புரியுதுங்களா? அடுத்தது பொழுதுபோக்கு வரி. பொழுதுபோக்கு வரினா பொழுதுபோக்குக்காக போடுற வரி. இப்போது நம்ம ஒரு திரைப்படத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு பார்க்குக்கு போகிறோம்னா அங்கே என்ட்ரன்ஸ் காசு போடுறாங்கல்ல, அந்த என்ட்ரன்ஸ் காசு மேலே ஒரு வரி போடுவாங்க. அதான் வந்து பொழுதுபோக்கு வரி. அடுத்து சரக்கு மற்றும் சேவை வரி, ஜிஎஸ்டி. இதை பற்றி எல்லாருக்குமே தெரியும். 2017 அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. எதுக்கு மாற்றாக கொண்டு வந்தாங்கன்னா வேடுன்னு ஒன்று பார்த்தோம்ல, அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட வரி, வேல்யூ ஆடட் டேக்ஸ்னு ஒன்று பார்த்தோம்ல, அதுக்கு மாற்றாக வந்து கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியை எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வரி விதிப்பை பற்றி கௌடில்யர் யாருன்னா சாணக்கியர், அவருக்கு தான் இன்னொரு பேர் இருக்குது, கௌடில்யர்னு சொல்லுவாங்க. அவர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கார் எப்படி வரியை அந்த காலத்தில் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரியை அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துலேருந்தே வாங்கியிருக்கிறாங்க. இந்தியா வந்து விடுதலை அடைஞ்ச பிறகு கூட அந்த வரியை, பழைய காலத்தில் இருந்த வரியை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. 2003வது ஆண்டில் தான் இந்தியாவில் வேட்டு, அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட வரி அறிமுகப்படுத்தப்படுது. எங்கன்னா ஹரியானாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த பாயிண்ட் முக்கியம், பார்த்துக்கோங்க. வேட் இதை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தா ஹரியானா. அடுத்து 2005 தான் அப்போ இருந்த 24 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. எல்லாருமே கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு பிறகு ஜிஎஸ்டி வருது. எப்போ வருது? 2017 ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்தியா முழுவதும் ஜிஎஸ்டி வருது. ஜிஎஸ்டியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒரே வரி, ஒரே சந்தை, ஒரே தேசம். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரே வரி, ஒரே சந்தை, ஒரே தேசம். இதுதான் வந்து ஜிஎஸ்டியுடைய நோக்கம்.
இப்படி தான் GST வந்திருக்கு. வந்த டேட்டை பார்த்துக்கோங்க, முக்கியம். அடுத்தது தூய்மை பாரத வரியை நம்ம பார்க்குறோம். தூய்மை பாரத வரி அப்படிங்கிறது அதாவது தூய்மை இந்தியா திட்டத்திற்காக காசு தேவைப்படுதுங்கிறதுனால இந்த வரியை போட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு நிறுவனம் எந்த அளவுக்கு சமூக அக்கறையோடு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் போடுவாங்க. எப்போ இந்த வரியை கொண்டு வந்தாங்கன்னா 2015 நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தான் கொண்டு வந்தாங்க. எவ்வளோ வரி போடுவாங்க அப்படின்னா 0.5% போடுவாங்க. ஆனால் இவ்வளோ தான் போடுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அந்த கம்பெனி எந்த பொருளை தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு 14% வரைக்கும் கூட வரியை விதிக்கலாம். அதாவது சுற்றுப்புறத்தை எந்த அளவுக்கு தூய்மையாக அந்த கம்பெனி பார்த்துக்குது அப்படிங்கிறத வச்சு, அதாவது மாசு கம்மியாக வருது, அந்த கம்பெனியால் எந்த பாதிப்பும் இல்லைன்னா 0.5% போட்டுருவாங்க. அந்த கம்பெனி வந்து அதிகமான கார்பன் டை ஆக்சைடை வெளியே அனுப்புது, அதிகமான மாசுவை வெளியே அனுப்புதுன்னா அதுக்கு 14% கூட டேக்ஸ் போடுவாங்க. இதை வந்து தூய்மை பாரத வரி 2015 நவம்பர் 5ஆம் தேதி கொண்டு வந்திருக்காங்க. இறுதியாக நேரடி வரிக்கும் மறைமுக வரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நேரடி வரியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவருக்கு மாற்ற முடியாது, நாம் தான் கட்டி ஆகணும். மறைமுக வரியை ஈஸியாக அடுத்தவங்களுக்கு மாற்றலாம். நேரடி வரியை யார் மேலே போடுவாங்க அப்படின்னா தனியார் மேலேயோ நிறுவனங்கள் கம்பெனி மேலேயோ போடுவாங்க. மறைமுக வரியை யார் மேலே வேணாலும் போடலாம். நேர்முக வரியை பொறுத்த வரைக்கும் பணவீக்க அழுத்தம் இருக்காது, மறைமுக வரியில் பணவீக்க அழுத்தம் உண்டு. நேரடி வரியை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து வரி தாக்கமும் வரி நிகழ்வும் சமமாக இருக்கும். மறைமுக வரியில் வரி தாக்கம் வரி நிகழ்வு எல்லாம் வேறு வேறையாக இருக்கும். நேர்முக வரியில் நெகிழ்வுத்தன்மை கம்மி, ஃப்ளெக்சிபிள் இருக்காது. மறைமுக வரியில் ஃப்ளெக்சிபேஷன் அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த பாடத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம இவ்வளோ நேரம் படித்ததை வச்சு புத்தக வினாவிடையை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வியை பாருங்கள். வரிகள் என்பவை டேஸ் செலுத்தப்பட வேண்டும். வரியை எப்படி செலுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு வரியை அரசாங்கத்துக்கு செலுத்தணும்னா கட்டாயமாகவும் செலுத்தணும், விருப்பத்தோடையும் செலுத்தணும். நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும், நல்ல விஷயத்துக்காக அரசாங்கம் பயன்படுத்துது, அப்போ நம்ம கண்டிப்பாக கொடுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கணும், அதே சமயம் கட்டாயமாகவும் கொடுத்தாகணும். அப்போ விடை ஆ மற்றும் ஆ அப்படிங்கிறது கரெக்டு. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்படுவது இது என்னன்னு கேட்குறாங்க. இது என்ன அப்படின்னா சிக்கன விதி. அதாவது வசூலிக்கிற எல்லா காசையும் செலவு பண்ணிடலாமான்னா செலவு பண்ணக்கூடாது, எதிர்காலத்துக்காக சேமித்து வைக்கணும். அப்படி சேமித்து வச்சோன்னா அதுதான் சிக்கன விதி. அடுத்தது மூன்றாவது கேள்வியை பாருங்கள். வளர் வீத வரிக்கு எதிராக அமைந்துள்ள வரி என்னன்னா தேய்வு வீத வரி. பேர்லேயே இருக்குது வளர் வீதம் தேய் வீதம். ஸோ இதை பார்த்தவொடனே சொல்லிடுவீங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். நாலாவது கேள்வி, வருமான வரி என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வருமான வரி என்பது ஒரு நேர்முக வரி. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். சேவை வழங்குவதன் அடிப்படையில் விதிக்கப்படுவது என்னன்னு கேட்குறாங்க. சேவைனா சர்வீஸ், சர்வீஸ் கொடுக்கறதுக்காக காசை வசூல் பண்ணுறாங்களே அது மேலே விதிக்கப்படும் வரி சேவை வரி. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. நானே ஃபில் பண்ணிட்டேன், நீங்கள் ஸ்க்ரீனில் மட்டும் பாருங்கள் போதும்.
முதல் கேள்வியை பாருங்கள். வழக்கமாக அரசால் விதிக்கப்படும் வரியையே டேஸ் எனும் சொல்லால் குறிக்கிறோம். அரசாங்கம் விதிக்கிற வரியை வரி விதிப்புன்னு சொல்லுவோம். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரி வரி செலுத்தினா அதை விகிதாச்சார வரின்னு சொல்லுவாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். அன்பளிப்பு வரி என்பது அன்பளிப்பின் மதிப்பை பொறுத்து அன்பளிப்பு பெறுபவர் அரசுக்கு செலுத்துவது. எந்த அளவுக்கு கிஃப்ட் வாங்குறாரோ அந்த மதிப்புக்கு தகுந்த மாதிரி அவர் டேக்ஸ் கட்டணும். அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். நேர்முக வரி, அந்த வரிச்சுமையை வரி செலுத்துவோர் மற்றவருக்கு மாட்ட முடியாது. நேர்முக வரினா நான் தான் கட்டி ஆகணும், மற்றவங்க கட்டுவாங்களா? கட்ட மாட்டாங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். மறைமுக வரி என்பது எப்படி நெகிழ்ச்சி உடையதுன்னா அதிக நெகிழ்ச்சி உடையது, ஈஸியாக அடுத்தவங்களுக்கு மாற்றலாம். அடுத்தது பொறுத்துகவை பார்க்குறோம். வரி விதிப்பு கொள்கை அப்படிங்கிறத 4 கூற்றாக சொன்னவர் ஆடம் ஸ்மித். சொத்து வரி என்பது ஒரு நேர்முக வரி. சுங்க வரி அப்படிங்கிறது ஒரு மறைமுக வரி. 1/7/2017 சரக்கு மற்றும் சேவை வரி GST கொண்டு வந்தாங்க. நேர்முக வரி அப்படிங்கிறது குறைந்த நெகிழ்ச்சி உடையது. நம்ம முன்னாதானே பார்த்தோம். அதாவது மறைமுக வரி என்பது அதிகமான நெகிழ்ச்சி கொண்டது, நேர்முக வரிங்கிறது குறைவான நெகிழ்ச்சி கொண்டது. அடுத்தது பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல் கேள்வியை பாருங்கள். பின்வருவனவற்றுள் எது மறைமுக வரி அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேவை வரி இது வந்து மறைமுக வரி. மதிப்பு கூட்டப்பட்ட வரி பேட் இது மறைமுக வரி. சுங்க வரி கஸ்டம் இதுவும் மறைமுக வரி தான். நேர்முக வரிங்கிறது தான் சொத்து. ஸோ இங்கே வந்து எது அல்லன்னா சொத்து வரி கிடையாது. அடுத்தது கடைசி கேள்விப்பா. சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். பின்வரும் வரிகளில் எது நேர்முக வரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேவை வரிங்கிறது மறைமுக வரி, விற்பனை வரிங்கிறதும் மறைமுக வரி, வளர்வீத வரிங்கிறதும் மறைமுக வரி தான். செல்வ வரி அப்படிங்கிறது தான் நேர்முக வரியில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் இன்னொரு வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும், இப்போ வந்திருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வேறு ஒரு பாடத்தை இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம்.